என் பேச்சை நீங்கள் கேட்டிருந்தீங்கன்னாக்கா, நான் ஒரே ஒரு ஜெயில், பதினோரு சென்ட்ரல் ஜெயில் இது தமிழ்நாட்டில், ஒரே ஒரு ஜெயிலுக்கு தான் நான் போகலை, பாளையங்கோட்டை ஜெயில். எல்லா ஜெயிலுக்கும் உங்களுக்காக போய் கஷ்டப்பட்டு அந்த என் பேச்சை நீங்கள் என்னைக்கு தான் கேட்க போகிறீங்க? என்னைக்கு தான் நாம் வாழ போகிறோம்? என்னைக்கு தான் நீங்கள் வாழ போகிறீங்க சொல்லுங்க பாப்போம். இந்த தரம் இந்த இடைத்தேர்தல் நீங்கள் என் பேச்சை கேட்டீங்கன்னா ஒரு பயம் வரும் இந்த அரசுக்கு. சரி, ராமதாஸ் சொல்கிறபடி ஜாதி வாரியா இந்த ஜாதி எவ்வளோதான் இருக்குது தமிழ்நாட்டில், வன்னியர் மட்டும் இல்லை, எல்லாம் முதலியார், ரெட்டியார், யாதவர், எல்லா ஜாதியும் தான் எடுக்க சொல்கிறோம். ஏன் வன்னியரை மட்டும் எடுக்க சொல்லலை நான். எல்லா ஜாதிக்கும், ஆமாம், எல்லா ஜாதிக்கும் பிரித்து கொடு. அவங்க தலையை எண் தலையை எண்ணிங்கன்னு அவங்க அவங்களுக்கு தகுந்த மாதிரி வேலையை கொடுங்க, படிப்பை கொடுங்க. இப்படி தொடர்ந்து உங்களுக்காக நான் பாடுபட்டு வரேன்.